Hello guys, welcome to Exams Daily. So இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான நோட்டிபிகேஷன் தான் பார்க்க போறோம். ஸோ ரயில்வேஸ்ல இருந்து R R B Group D எப்படி நம்மளோட ஸ்டேட் எக்ஸாம்ல T N P S C நிறைய பேர் வந்து நம்ம படிக்கிறோமோ அதே மாதிரி சென்ட்ரல் லெவல்ல பாக்குறப்ப எஸ்எஸ்சி சைட்ல எஸ்எஸ்சி மாதிரி படிப்பாங்களா, அந்த மாதிரி ஆர்ஆர்பிலையும் நிறைய பேர் வந்து இதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ ஆர்ஆர்பி குரூப் டியோட அஃபீஷியல் நோட்டிபிகேஷன் முன்னாடி வந்து ஷார்ட் நோட்டீஸ் வந்திருந்துச்சு. அதுல எப்போ நோட்டிபிகேஷன் வரும், எவ்வளோ வேகன்சி வரும் அப்படின்றது எல்லாமே வந்து கொடுத்திருந்தாங்க இல்லையா? ஸோ அவங்க சொன்ன மாதிரியே முப்பத்தி நா முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி ஆஹ் நானூறுக்கும் அதிகமான வேகன்சியோட நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கைஸ், இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். குவாலிஃபிகேஷன்றது பாத்தீங்கன்னா டென்த் கம்ப்ளீட் பண்ண எல்லாருமே இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ நீங்க T N P S C group four try பண்றீங்க அப்படின்றப்போ கண்டிப்பா நீங்க இதுவுமே ட்ரை பண்ணலாம். ஓகேவா? ஆர்ஆர்பி எல்லாருக்குமே வாய்ப்புன்றது நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கு நம்மள கவர்மெண்ட் எக்ஸாம் சைட்லயுமே. ஆனா நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு பர்டிகுலர் வேலை மட்டும் நம்ம போறதுனாலதான் நம்மளால அவ்வளவு சக்சஸ் பண்ண முடியல அப்படின்றது கூட ஒரு ரீசனா இருக்கலாம். பட் டிஎன்பிஎஸ்சி மாதிரியே ஆர்ஆர்பில இருந்தும் குரூப் டி எஸ்எஸ்சில இருந்தும் இந்த மாதிரி எஸ்எஸ்சி, சிஜிஎல், எம்டிஎஸ், சிஹெச்எஸ்எல் இந்த மாதிரி நிறைய வேகன்சி வந்து இருக்கு. முத நமக்கு என்னென்ன மாதிரி எல்லாம் வேகன்சி வருது அப்படின்றத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஆஹ் ஒரு பக்கம் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்னா குரூப் ஃபோர் மட்டும் இல்லாம அதே டென்த் முடிச்சதுல நிறைய வேகன்சி வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்டா இருக்கட்டும் ஸ்டேட் கவர்மெண்டா இருக்கட்டும் போட்டுட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற குரூப் டியும், சரியா? ஸோ குரூப் டியோட வேகன்சி நோட்டிபிகேஷன் டீடைல்ஸ் டீட்டெயிலா பார்க்க போறோம். ஸோ இதுக்கான ஆன்லைன் கிளாஸஸும் நம்ம எக்ஸாம்ஸ் டேல போயிட்டு இருக்கு. டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துருக்கேன் அண்ட் தமிழ்ல ஆல்சோ இருக்கும். Eight nine four zero four double zero one five four அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணி நீங்க ஆர்ஆர்பியோட ஆன்லைன் கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி சிபிடி இருக்கோ அதே மாதிரியான சிபிடியோட டெஸ்ட் ஃபார்மேட்டும் நம்மளோட எக்ஸாம்ஸ் டேல அவைலபிளா இருக்கு. ஓகே, ஸோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸோ ஆர்ஆர்பி குரூப் டில நிறைய விதமான போஸ்டிங். ஸோ என்னென்ன மாதிரியான போஸ்டிங்ஸ் இருக்கும்னு நீங்க கேட்டீங்கன்னா வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து இதுல உங்களுக்கு இருக்கும். அதனால போஸ்டிங் என்னென்னன்றதை குறிப்பிட்டிருக்க மாட்டாங்க, வேரியஸ் போஸ்டிங் அப்படின்றத தான் வந்து கொடுத்திருப்பாங்க. உங்களுக்கு என்ன டவுட் இது ரிலேட்டடா இருந்தாலும் சொல்லுங்க, நான் அதை உங்களுக்கு கிளியர் பண்ணி வைக்கிறேன், சரியா? ஸோ இதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா நோட்டிபிகேஷன் டேட் வந்து கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் டுவெல்ல வந்து உங்களுக்கு ஷார்ட் நோட்டீஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? ஸோ என்னைக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஒன்னு, டேட் ஆஃப் பப்ளிகேஷன் இருபத்தி ரெண்டு ஒண்ணுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கு டுவெண்ட்டி ஒன் தான் டேட்டு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி த்ரீ ஸோ அப்ளை பண்றதுக்கான ஸ்டார்டிங் டேட் பாத்தீங்கன்னா இருபத்தி மூணுல இருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? இருபத்தி மூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது டே ஆஃப்டர் டுமாரோல இருந்து நம்ம அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இருபத்தி மூணு ஜான்வரியில இருந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பிப்ரவரி வரைக்கும் ஒன் மந்த் சாலிடா நமக்கு டைம் இருக்கு. ஸோ எப்பயுமே ஒரு நோட்டிபிகேஷன் நீங்க அப்ளை பண்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு நோட்டிபிகேஷனா வேணா இருக்கட்டும், அது நீங்க அப்ளை பண்ணும்போது ஆஹ் ஸ்டார்டிங்ல ரொம்ப ஸ்டார்டிங் டேட்லயோ இல்ல ரொம்ப எண்டிங் டேட்லயோ நம்ம வந்து அப்ளை பண்ணக்கூடாது. சரியா? ஸோ டூ டேஸ் தள்ளி இந்த டூ டேஸ்ல இருந்து லாஸ்ட் ஒன் வீக்குக்குள்ளேயே நம்ம வந்து அப்ளை பண்ணிடணும் இந்த டைம்லயே. ஏன்னா நிறைய பேரு நோட்டிபிகேஷன் வந்த உடனே ஆர்வத்துல ஒரு ரெண்டு மூணு நாள் அப்ளை பண்ணுவாங்க. அந்த நேரத்துல நம்மளுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் வரும், சர்வர் இஷ்யூ அந்த மாதிரி வரும். ஸோ அப்ளை பண்ற கடைசி டேட் அந்த லாஸ்ட் அந்த ஒன் வீக் வந்து ரொம்ப ரஷ்அப் பண்ணி எல்லாருமே அப்ளை பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம இது ஓவரால் இந்தியால இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே அப்ளை பண்றதுனால நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கே இருபத்தஞ்சு லட்சம் பேர் அப்ளை பண்றாங்க. அப்ப இதுக்கு எவ்வளவு பேர் அப்ளை பண்ணுவாங்க? அதனால வந்து நீங்க அப்ளை பண்றதுன்றது அந்த கரெக்டான டைமிங்ல வந்து நீங்க அப்ளை பண்றதுனா கரெக்டா இருக்கும். எல்லா டீட்டெயிலுமே சொல்றேன், கண்டினியூவா பாருங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் க்ளோசிங் டேட் அப்படின்றது உங்களுக்கு இருபத்தி ரெண்டு, அதாவது பிப்ரவரியோட க்ளோஸ் ஆகுது. ஸோ ஃபீஸ் பே பண்றது அப்படின்றது நம்ம இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள நம்ம ஃபீஸ் வந்து இதுக்கான ஃபீஸை பே பண்ணிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இன்கேஸ் அப்ளை பண்றப்ப ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்க, நான் வந்து என்னோட அப்ளிகேஷனை வந்து நான் கரெக்ட் பண்ணணும்னு விரும்புறேன் அப்படின்னா அதுக்கான மாடிஃபிகேஷன் டேட் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு பிப்ரவரியில இருந்து மார்ச் ஆறாம் தேதி வரைக்கும் நீங்க இதுல மாடிஃபிகேஷன்ஸ் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ரீசன்ட் அப்டேட்டுமே இதுல இருக்கு. சரியா? சோ இந்த மாதிரி இருக்கு. அடுத்து வேகன்சி டீடைல்ஸ் கொடுத்திருக்காங்க பாருங்க. ஏஜ் லிமிட் பதினெட்டுல இருந்து முப்பத்தி ஆறு வயசு இருக்கிறவங்க வரைக்கும். நீங்க எஸ்சி எஸ்டியா இருந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபைவ் இயர்ஸ்க்கு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இல்ல ஓபிசி கேட்டகரியா இருந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா த்ரீ இயர்ஸ்க்கு நீங்க அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் எல்லாமே நான் அடுத்தடுத்து சொல்றேன். ஓகேவா? சோ இதுல நிறைய லெவல் ஆஃப் போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். இனிஷியல் பே அப்படின்றது உங்களுக்கு பதினெட்டாயிரம், பதினெட்டாயிரம்ன்றது உங்களுக்கு சேலரி. இதை இதை தாண்டி உங்களுக்கு நிறைய ஆஹ் அந்த இதெல்லாம் இருக்கும்ல, சார்ஜ், உங்களுக்கு டிராவல் அல்லவன்ஸ் அல்லவன்ஸ் ஆல்சோ உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. சரியா? எயிட்டீன்றது உங்களோட சேலரி மட்டும்தான். இதை தாண்டி உங்களுக்கு இதுக்குள்ள அலவன்சஸ் எல்லாமே இருக்கும். சோ இதுல பாத்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க டோட்டல் வேகன்சி முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு வேகன்சி வந்து கொடுத்திருக்காங்க. ஓகேவா? முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு. நீங்க நல்ல கட் ஆஃப்ல வந்து செலக்ட் ஆறீங்க அப்படின்னப்ப உங்களுக்கு நீங்க தமிழ்நாடுக்குள்ளேயே போஸ்டிங் வாங்கிக்கலாம். சோ அந்த மாதிரிதான் கிடைக்கும். அதனால சீக்கிரமா எல்லாருமே அப்ளை பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணிருங்க. சரியா? என்னென்ன சிலபஸ் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு ஃபர்தரா சொல்றேன். ஓகே, சோ அடுத்து இதுல முக்கியமானது என்ன அப்படின்னா நீங்க எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், நீங்க வந்து இப்ப டென்த் முடிக்கிறீங்க அப்படின்னா உங்களோட டென்த் ரிசல்ட் வந்து இந்த டேட்குள்ள இருபத்தி ரெண்டு பிப்ரவரிக்குள்ள உங்களுக்கு வந்திருந்தால் மட்டும்தான் நீங்க வந்து இதுக்கு அப்ளை பண்ண முடியும். அதாவது டென்த் கம்ப்ளீட் பண்ணி உங்களோட ரிசல்ட் நீங்க பார்த்திருக்கணும்ப்பா. ஸோ அப்படி பார்த்திருந்தீங்கன்னா நீங்க தாராளமா நீங்க இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஏஜ் லிமிட் அப்படின்றது வந்து நம்ம அடுத்தடுத்து உங்களுக்கு டீட்டெயில்டா எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அதுல நம்ம எல்லாமே இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல வந்து நம்ம அதை வந்து பார்த்துக்கலாம். ஸோ பேண்ட் ஐட்டம்ஸ் என்னென்ன, இது வந்து நீங்க டீட்டெயில்டா படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயம் இதுக்குள்ள இருக்கும். பட் இப்ப நம்ம அவ்வளோ டைம் வந்து நம்ம செலவு பண்ண வேணாம். ஸோ என்ன மெத்தட்ல உங்களுக்கு செலக்ட் பண்ணுவாங்க, ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸாமினேஷன் உங்களுக்கு சிபிடியா தான் இருக்கும். நிறைய பேருக்கு சிபிடி அப்படின்றது என்னன்னு தெரியல. ஸோ அப்படின்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ சிஸ்டம் முன்னாடி உட்காந்து நீங்க எழுதுற மாதிரி தான். ஸோ மார்னிங் கூட நம்ம ஆன்லைன் கிளாஸ் பார்த்துருப்பீங்களா, அதுல இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு இதுல வந்து கிளாஸஸ் வந்து போகும். ஓகேங்களா? நெகட்டிவ் மார்க்கிங் அப்படின்றது இன்னொன்னு விஷயம் பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எழுதுறப்போ உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்கிங் அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது. டிஎன்பிஎஸ்சின்னு இல்ல, ஸ்டேட் எக்ஸாம்ஸ் நீங்க எழுதும் போதே உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்கிங்ன்ற விஷயம் வந்து கண்டிப்பா வராது. ஆனா நீங்க சென்ட்ரல்னு போறீங்க, எஸ்எஸ்சி எழுதுறீங்க, ஆர்ஆர்பி எழுதுறீங்க, பேங்கிங் எழுதுறீங்க அப்படின்றப்ப கண்டிப்பா உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்கிங் அப்படின்றது ஆஹ் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. ஓகேவா? வீடியோ வரலையா? நெகட்டிவ் மார்க்கிங் அப்படின்றது கண்டிப்பா உங்களுக்கு இருக்கு. ஸோ ஒன் பை தேர்ட், அதாவது மூணு கொஸ்டின் நீங்க தப்பா போட்டீங்கன்னா ஒரு கொஸ்டின்கான மார்க் எடுத்துருவாங்க. அதான் நெகட்டிவ் மார்க்கிங், ஒன் பை தேர்ட்னு சொல்லுவாங்க. ஸோ மூணு கொஸ்டின் நீங்க தப்பா போடுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு கொஸ்டின்கான மார்க் உங்களுக்கு போகும். ஸோ அதுதான் வந்து இங்க நெகட்டிவ் மார்க்கிங். ஸோ என்னென்ன ஸ்டேஜஸ் இருக்கு அப்படின்றது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்ப ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ல பாத்தீங்கன்னா யாரெல்லாம் இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு அந்த எலிஜிபிலிட்டிஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நான் உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் இதுவுமே பிசிக்கல் லெவல்ஸ், அதுவுமே நம்ம செக் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? வீடியோ தெரில மேம், வாய்ஸ் மட்டும் தான் கேக்குதா? என்னாச்சு? கரெக்டா தானே இருக்கும். சரி பாருங்க, நம்ம அதை பார்த்துட்டு அடுத்து என்னன்னு அதை நான் செக் பண்றேன். ஓகேவா? ஸோ நேஷனாலிட்டி, ஸோ நேஷனாலிட்டி அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கா? நேஷனாலிட்டி அப்படின்றப்ப உங்களுக்கு சிட்டிசன்ஷிப் இந்தியனா இருக்கலாம். ஸோ நேபாள் சேர்ந்தவங்க, பூட்டான் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். ஸோ இங்க பாத்தீங்கன்னா, ஸோ நீங்க பிரிஸ்கிரைப்டு ஏஜ் இன் நார்மல் கோர்ஸ்ல இருந்தீங்க அப்படின்னு இருக்கப்போ உங்களுக்கு பதினெட்டுல இருந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் எழுத முடியும். ஸோ பதினெட்டுல இருந்து முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் இங்க நீங்க எழுத முடியும் அப்படின்றத கொடுத்திருக்காங்க. ஸோ காமனா பதினெட்டுல இருந்து முப்பத்தாறு வயசு வரைக்கும் எழுதலாம். ஓகே, ஸோ நீங்க இங்க ஓபிசி கேட்டகரியில வரீங்கன்னா, அதாவது B C, B C Muslims, M B C, D N C, so அந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா மூணு வருஷம் நம்ம வந்து எழுதிக்கலாம் அவங்க கொடுத்திருக்கிறத விட. எஸ்சி எஸ்டினா எக்ஸ்ட்ரா ஃபைவ் இயர்ஸ் நீங்க எழுதிக்கலாம். இது எக்ஸ் சர்வீஸ் மேன்ல நீங்க இடபிள்யூஎஸ்ல வருவீங்கன்னா எக்ஸ்ட்ரா மூணு வருஷமும், ஓபிசில நான் கிரிமினல் லேயர் கீழே வருவீங்கன்னா ஆறு வருஷம் extra, S C S T with ex service man அப்படின்னா எட்டு வருஷம் எக்ஸ்ட்ரா நீங்க எழுதிக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி நிறைய இருக்கு. Then P P W B D candidates, ஸோ அவங்களுக்கு வந்து அதுலயுமே கேட்டகரி வைஸா பத்து பதிமூணு பதினஞ்சு வருஷம் எவ்வளவு ரிலாக்ஸேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பாத்துக்கோங்க, சரியா? ஸோ இந்த மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் ரிலாக்ஸேஷன்ஸ் எல்லாமே இருக்கு. ஓகே, ஸோ அதாவது டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்காங்க. ஸோ சில பேருக்கு ஏஜ் என்ன, எனக்கு அந்த ஏஜ் டவுட்டா இருக்கு அப்படின்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த் வச்சு இங்க கொடுத்தாங்க பாருங்க. So upper limit of date of birth அப்படின்றது உங்களுக்கு நீங்க இடபிள்யூஎஸ்ல வருவீங்கன்னா ரெண்டு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து பிறந்தவங்க எழுதலாம். ஓபிசினா நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஜான்வரி ரெண்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு அதுக்கப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த் இருக்குன்னா நீங்க எழுதலாம். இல்ல நீங்க எஸ்சி எஸ்டி கேட்டகரியில வர்றீங்க அப்படின்றப்போ ஆஹ் நீங்க ரெண்டு ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல அதுக்கு கீழே இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம், சரியா? இதே இது எதுக்கப்புறம் அப்ளை பண்ண முடியாது அப்படின்னா நீங்க ஜனவரி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஏழு, நீங்க ஜனவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஏழு பிறந்திருந்தா கூட நீங்க அப்ளை பண்ண முடியாது. அது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் பிறந்தவங்க இந்த எக்ஸாம்க்கு அப்ளை பண்ணலாம், சரியா? ஓகேவா? சோ இதான் அதுல கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஏஜ் லிமிட் டீடைல்ஸ் அப்படின்றது. ஓகே, சோ மத்தபடி எஸ்எஸ்எல்சி நீங்க பாத்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி கம்ப்ளீட் பண்ணவங்க கண்டிப்பா இதை நீங்க அப்ளை பண்ணலாம். ஓகேவா? Final examination of prescribed minimum education, அதாவது நீங்க உங்களோட ரிசல்ட் வாங்கியிருக்கோம், டென்த் நீங்க பாஸ் அப்படின்னா மட்டும் நீங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஓகேவா? அதுதான் இங்க கொடுத்திருக்காங்க. ஸோ ஃபீ பேமெண்ட் பத்தி கொடுத்திருக்காங்க பாருங்க. ஃபீ பேமெண்ட் வந்து ஆன்லைன்ல தான் நம்ம ஃபீஸ் வந்து பே பண்ணுவோம். ஸோ நீங்க வந்து ஃபார் ஆல் கேண்டிடேட்ஸ், ஸோ எல்லாருக்குமே இந்த ஓபிசி கேட்டகரிஸ் அந்த மாதிரி எல்லாருமே வர்றீங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே ஐநூறு ரூபாய் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இதே இது நீங்க P W B D candidates, female, S C S T, transgenders, ex serviceman இந்த மாதிரி நீங்க அந்த ரிசர்வ்டு கேட்டகரிக்குள்ளெல்லாம் வருவீங்கன்னா உங்களுக்கு இருநூத்தம்பது ரூபா, கேர்ள்ஸ் இருநூத்தம்பது ரூபா பே பண்ணா போதும். ஸோ பாய்ஸ் வந்து என்ன ஒரு கம்யூனிட்டி ஓபிசி கேட்டகரியில இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறு ரூபாய், மற்றபடி மற்ற கம்யூனிட்டியில இருக்கக்கூடிய பாய்ஸ்க்கு தென் ஃபீமேல்ஸ்க்கு இருநூத்தம்பது ரூபாய் மட்டும்தான். ஓகேவா? So online fee payment only தான் பண்ண முடியும். நம்ம இன்டர்நெட் பேங்கிங் பண்ணிக்கலாம், இல்லை டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு மூலமா நம்ம பேமெண்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி இந்த செக் அந்த எல்லாமே அந்த செலான் ஃபில் பண்ணலாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஓகேவா? ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் நம்ம பண்ண முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ then அதுக்கப்புறம் அந்த பேமெண்ட் ப்ராசஸ் தான் அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு. தென் நான் உங்களுக்கு டைரக்டா எக்ஸாம் பேட்டர்ன் போயிடுறேன். ஸோ நோட்டிபிகேஷன்றப்ப அதுல எவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்படின்றத பாத்துக்கோங்க. பிசிக்கல் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே கண்டிப்பா முக்கியம், அதையுமே நம்ம பாத்துக்கிற மாதிரிதான் இருக்கும். ஓகேவா?
ஓகே, ஸோ இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்டோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸாமினேஷன் என்னென்ன இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சிபிடி டெஸ்ட் நடக்கும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்னு சொல்லக்கூடிய அந்த சிபிடி டெஸ்ட் நடக்கும். அதுல நீங்க செலக்ட் ஆகிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அதுல வந்து இந்த ரன்னிங் இருக்கும், அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அதையுமே நான் உங்களுக்கு சொல்றேன் என்னென்ன வரும்னு. தென் டிவி உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், தென் உங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லி இந்த நாலு ஸ்டெப் நடக்கும். இந்த நாலு ஸ்டெப் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். ஸோ ஈஸியான ப்ராசஸா தான் இருக்கும். ஸோ எக்ஸாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் மொத்தமா டியூரேஷன் தொண்ணூறு நிமிஷம். ஜென்ரல் சயின்ஸ்ல இருந்து இருபத்தி அஞ்சு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, மேத்தமெட்டிக்ஸ்ல இருந்து இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்ல இருந்து thirty questions, general awareness and current அஃபேர்ஸ்ல இருந்து டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ். மொத்தமா நூறு கொஸ்டின்ஸ், நூறு marks. So one by third அப்படின்றது உங்களோட நெகட்டிவ் மார்க்கிங். நான் முதலே சொன்ன மாதிரி நெகட்டிவ் மார்க்ஸ் ஆல்சோ இருக்கு. ஸோ இதுல வந்து minimum percentage of mark list. So நீங்க வந்து கேட்டகரி வைஸா உங்களுக்கு எவ்வளவு மினிமம் பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் இருக்கணும் அப்படின்றத வந்து இங்க கொடுத்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் எப்படியோ எத்தனை பேர் எழுதுறாங்களோ அதை வச்சு உங்களுக்கு நார்மலைசேஷன் மெத்தட்லாம் போட்டு தான் உங்களுக்கு வந்து கடைசியா ரிசல்ட் வரும். ஸோ சிலபஸ் கொடுத்துருக்காங்க. மேத்தமெட்டிக்ஸ்னா என்னென்ன கவர் பண்ணணும், ஸோ ஜென்ரல் ரீசனிங்ல என்னென்ன நீங்க கவர் பண்ணணும், ஜென்ரல் சயின்ஸ்ல நீங்க என்னென்ன கவர் பண்ணணும், so physics, chemistry, biology, so இதெல்லாம் படிக்கிறோம்ல. ஜென்ரல் அவேர்னஸ் இப்போ நம்ம படிக்கிறதா மோஸ்ட்லி நீங்க குரூப் டூ படிக்கிறது அந்த மாதிரி நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். சேலரி நான் முதலே சொன்னேன்லமா உங்களுக்கு பதினெட்டுல இருந்து ஆஹ் பதினெட்டாயிரத்துல இருந்து உங்களுக்கு ஆரம்பிக்கும் சேலரி அப்படின்றது. ஓகே, ஸோ இப்போ மேல் கேண்டிடேட்ஸா இருந்தீங்க, அந்த பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்னு சொன்னேன்ல, அந்த ரன்னிங் அந்த மாதிரி இருக்கும்னு. ஸோ அந்த மாதிரி மே நீங்க இருந்தீங்கன்னா, ஸோ நீங்க அதாவது முப்பத்தி அஞ்சு கிலோ வெயிட்டை தூக்கிக்கிட்டு நூறு மீட்டரை ரெண்டு நிமிஷத்துக்குள்ள கடக்கணும். அதுதான் வந்து உங்களோட விஷயம். And able to run hundred meters in four minutes fifteen seconds. அதாவது பாத்துக்கோங்க, பிசிக்கலுமே ரொம்ப முக்கியம் இதுக்கு. முப்பத்தஞ்சு கிலோ வெயிட் பசங்க முப்பத்தஞ்சு கிலோ வெயிட்டை தூக்கிட்டு நீங்க நூறு மீட்டரை ரெண்டு நிமிஷத்துல கடக்கணும். அண்ட் இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஆயிரம் மீட்டர் ஆயிரம் மீட்டரை நாலு நிமிஷம் பதினஞ்சு செகண்ட்ஸ்குள்ள நீங்க கடக்கணும். இதே கேர்ள்ஸுக்கு எப்படின்னா இருபது கிலோவை நீங்க கேரி பண்ணிட்டு நூறு மீட்டரை ரெண்டு நிமிஷத்துல கடக்கணும். அண்ட் கேர்ள்ஸுக்கு ஹண்ட்ரட் மீட்டர்ஸை ஃபைவ் மினிட்ஸ் சாரி தௌசண்ட் மீட்டர்ஸை ஃபைவ் மினிட்ஸ் ஃபார்ட்டி செகண்ட்ஸ்ல நீங்க பண்ணணும். ஒன் சான்ஸ் தான், சரியா? நோட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம அந்த வெயிட் தூக்கி நடக்கிறப்ப வெயிட்டை கீழே போடக்கூடாது, அந்த மாதிரியும் இருக்கு. ஸோ பிடபிள்யூபிடி கேண்டிடேட்ஸ் ஸோ அந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. How to apply எப்பயும் போல ஆர்ஆர்பியோட எப்படி அப்ளை பண்றதுன்றது வெப்சைட்ல போய் அப்ளை பண்றது தான். ஸோ இப்போதைக்கு இதுதான். ஸோ அப்ளை பண்றதுக்கான டேட் சொல்லியிருக்காங்க, மறந்துடாதீங்க. நான் டே ஆஃப்டர் டுமாரோல இருந்து அப்ளை பண்ணலாம். நீங்க இருபத்தி மூணு இருபத்தி மூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? சோ மறக்காம இந்த நோட்டிபிகேஷன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இருபத்தி மூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். கைஸ், இதுல உங்க qualification tenth completed. So tenth complete பண்ண எல்லாருமே நீங்க அப்ளை பண்ணலாம். சிலபஸ் வந்து இதுலயே உங்களுக்கு இருக்கு, சரியா? சோ நான் இதோட லிங்க் நான் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்மளோட வெப்சைட் இதுல அப்டேட் பண்றேன் நான். ஓகேவா? Thank you guys, thank you so much. நான் முதையே சொன்ன மாதிரி தான் நீங்க வந்து ஒரு விஷயம் தான், நம்ம கவர்மெண்ட் ஆபீசர் ஆகணும் அப்படின்றத நம்ம டிசைட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு நிறைய வேஸ் இருக்கு, சரியா? இப்ப நீங்க கலெக்டர் ஆக கலெக்டர் ஆகணும் அப்படின்னா யூபிஎஸ்சி எழுதி டைரக்டராகவும் டைரக்டாவும் கலெக்டர் ஆகலாம். இல்ல டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எழுதி டெபுட்டி கலெக்டர் ஆகி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தென் கலெக்டர் ஆகலாம். ஸோ அந்த மாதிரி வேஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த வே வந்து ரொம்ப பெட்டரா இருக்கு, எல்லா வேஸுமே ட்ரை பண்ணலாம். ஸோ வாய்ப்புகள் அப்படின்றது நிறைய இருக்கு, எல்லா வாய்ப்பையுமே ட்ரை பண்ணுங்க. ஸோ அப்ப ஒரு கேட் வந்து நம்மளுக்கு கண்டிப்பா ஓப்பன் ஆகும். ஸோ அந்த மாதிரி நான் டென்த்து தான் மேம் முடிச்சிருக்கேன், பதினெட்டு வயசுக்கு மேல ஆச்சு மேம், நான் சும்மா தான் இருக்கேன், டிஎன்பிஎஸ்சிக்கு தான் படிச்சுட்டு இருக்கேன் மேம் அப்படின்னா ஜஸ்ட் இதை நீங்க நீங்க இதுக்கு தனியா படிங்கன்னு சொல்லல, ஜஸ்ட் இதையும் ட்ரை பண்ணுங்களேன் அப்படின்னு தான் சொல்றேன். நீங்க டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சதை வச்சு இதையும் நீங்க ட்ரை பண்ணலாம். ஸோ எதுக்கு விடுவானே, ஸோ அதுல வரல இதுல வந்துருச்சுன்னா பெட்டர்ல. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த மாதிரி ஆர்ஆர்பி குரூப் டிக்கு நீங்க இன்னையில இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்மளுக்கு வந்து எக்ஸாம்ஸ் வந்து அதை நான் சொல்றேன். ஸோ எப்போ அப்படின்றத உங்களுக்கு நான் அதுலயே சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். மேபி நம்மளோட ஷார்ட் நோட்ஸ்ல வந்து சொல்லியிருந்தாங்க. அது நான் எப்பன்றதை கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு நான் ஷார்ட்ஸ்லயும் சொல்லிடுறேன். ஓகேவா? தமிழ்ல எக்ஸாம் எழுதலாமா? தமிழ்ல எழுதலாம். பதிமூணு ரீஜனல் லாங்குவேஜ்ல எழுதலாம். தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடா, ஸோ இந்த மாதிரி தமிழ்ல எக்ஸாம் எழுதலாம். பதிமூணு ரீஜனல் லாங்குவேஜ்ல எழுதலாம். இல்ல எனக்கு இங்கிலீஷ் தான் கம்ஃபர்டபுள், இல்ல எனக்கு ஹிந்தி தான் கம்ஃபர்டபுள்னா அதையுமே நீங்க எழுதலாம். ஸோ அது அதுதான் அதுக்கு நிறைய பேர் பயப்படுவீங்க. ஸோ முதல்ல ஒரு ரெண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல இருந்தே மாத்திட்டாங்க. முதல்ல வந்து தமிழ் இல்ல ஹிந்தி இங்கிலீஷ் இல்ல ஹிந்தியில தான் நம்ம வந்து எஸ்எஸ்சி ஆர்ஆர்பில எழுத முடியும். ஆனா இப்பெல்லாம் அப்படி கிடையாது, தமிழ்லையும் எழுதிக்கலாம். சரியா? அதனால ரொம்ப முக்கியம். ஸோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்றதை தெரியப்படுத்துங்க. ஸோ ஆன்லைன் கிளாஸ்க்கு கால் பண்ணுங்க. ஸோ நம்ம டீமுக்கு exam daily eight nine four zero four double zero one five four call பண்ணி ஆர்ஆர்பி குரூப் டியோட ஆன்லைன் கிளாஸ்ல நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன் கிளாஸ் உங்களுக்கு கம்ஃபர்டபுளான டைமிங்ல ரெக்கார்டட் வீடியோஸாவும் அவைலபிளா இருக்கும். நீங்க லைவ் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ரெக்கார்டடும் பார்த்துக்கலாம். உங்களுக்கான புக் மெட்டீரியல்ஸ் கொடுத்துருவோம். நான் சொன்னேன்ல சிபிடி சிபிடின்னு, அது மாதிரி உங்களுக்கான டெஸ்ட் பேக் ஆல்சோ இருக்கும். ஓகேவா? ஸோ கால் பண்ணுங்க இந்த நம்பருக்கு. டிஸ்கிரிப்ஷன்லயே நம்பர் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு தமிழ் லைவ் வந்து கண்டினியூ பண்ணலாம். ஓகேவா? So thank you guys, thank you so much. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட எக்ஸாம்ஸ் டெய்லி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. Thank you guys, thank you so much. Bye bye.